ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. அந்த வீடியோ எதுக்குன்னா, அந்த வீடியோ போட்டிருந்தேன்ல, மக்களை ஏமாத்துறது நல்லதானே, அதை அதை பார்த்துட்டு எனக்கு கார்த்திக் அண்ணா வந்து ஃபோன் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் என்ன யாரை பற்றி பேசினேன் அப்படின்னு கேட்டாங்க. நான் உங்களை பற்றி தான் பேசினேன்னு டேரெக்டாகவே சொல்லிட்டேன் அவங்கக்கிட்ட. என்னை பற்றி பேசுனியா, என்ன நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னு கேட்டேன் கேட்டாங்க. அதுக்கு வந்து நான் சொன்னேன், அவங்க வந்து திவ்யாக்காவை அவங்க தான்ப்பா அடித்து வெளியே அனுப்புகிறாங்க, அந்த அக்கா இங்கே தான் இருப்பேன் இருப்பேன்னு அவ்வளோ அவ்வளோ இதாக சொல்கிறாங்க, அடித்து அனுப்புறது அவங்க, அதுக்கப்புறம் நான் தேடி போகிறேன் அப்படின்னு போடுறாங்க. அதை தான் நான் வந்து நான் வந்து வீடியோவில் எதுக்கு இப்படி பண்ணுறீங்க, யாரை ஏமாத்துறீங்க அப்படின்னு நான் இப்போ கேட்டிருக்கேன் அந்த வீடியோவில். அதுக்கு வந்து வீ உனக்கு இப்போ வியூஸ் போடுறது இல்லைல்ல, அதனால எங்களை பற்றி பேசி நீ பிச்சை எடுக்கிற, வியூஸ் பிச்சை அப்படின்னு சொன்னாங்க. சரி, அப்படியே அப் அப்படியே இருக்கட்டும் சரியா. இதுக்கு முன்னாடி திவ்யாக்கா வர்றதுக்கு முன்னாடி என்னை பற்றிலாம் பேசியிருப்பாங்கல்ல, என்னையெல்லாம் ஒரு வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிருப்பாங்க. வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து அந்த வீடு வந்து சரண்யாக்காக பார்த்துருக்கேன், நான் சரண்யாவை கூட்டிகிட்டு வந்திருக்கேன், சரண்யா சரண்யா நீ என்னைய வச்சு போட்டிருப்பாங்கல்ல, அந்த வீடியோவெல்லாம் டெலீட் பண்ண சொல்லுங்கள். நானும் டெலீட் பண்ணிடுறேன். அவங்க வீட்டுக்கு போன எல்லா வீடியோவுமே நான் டெலீட் பண்ணிடுறேன். அவங்கள அதை பண்ண சொல்லுங்கள். நான் அதுக்கப்புறம் எந்த வீடியோவையும் நான் இதுக்கு இதுக்கப்புறம் போஸ்ட் பண்ண மாட்டேன், ஓகேவா? அது மாதிரி அவங்க என்னைய பற்றி என் அவங்க என்னமோ பண்ணிட்டு போகிறாங்க, அதை பற்றி நமக்கு என்னென்ன உண்மைக்குமே அதெல்லாம் சி. அவங்க எப்படியோ ஏமாற்றிட்டு போகிறாங்க, யாரையோ ஏமாற்றிட்டு போகிறாங்க. ஆனால் யாரனாலும் ஏமாற்றலாம், மேலே இருக்கான்ல அந்த கடவுளை மட்டும் ஏமாற்ற முடியாது. அது மட்டும் நான் அந்த இடத்துல சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கமெண்டில் என்னையும் கேட்டிருக்கீங்க, நீங்களும் கண்டென்ட் பண்ணலையா? நான் கண்டென்ட் எதுவுமே பண்ணலைங்க, உண்மையை தான் நான் சொன்னேன். அவங்கள மாதிரி நான் கண்டென்ட்டுக்கு ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா அடிச்சுக்கிற மாதிரி சேர்ந்துக்கிற மாதிரி அப்படி நான் எதுவும் போடலை. அவங்க என்னையும் வச்சு பேசுனாங்க, நீயும் ஊர் ஊராக நாகர்கோவில் முடிய போனியே அப்படின்னு என்னையும் கேட்டாங்க. நான் உங்களை மாதிரி நடிக்கலைங்க, நான் உண்மையாக தான் என் வாழ்க்கையில் என்ன நடக்குதோ அதை போட்டுக்கிட்டு இருக்கேன். ஏன்னா என் ஒய்ஃபு என் ஒய்ஃபு அப்படின்னாங்க. நான் தான் நான் அதான் கேட்டேன், நீங்கள் எங்கேயாச்சும் ரிஜி ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்களா உங்கள் ஒய்ஃபுன்னு அப்படின்னு நான் கேட்டேன்னா, சரி வாங்க போலீ போலீஸ் ஸ்டேஷன் போய்க்கலாம் அப்படின்னு நான் சொன்னேன். அதுக்கு நல்லவங்களா இருந்தால் சரி ஈரோடு வா அப்படின்னாங்க. சரி நீங்கள் மீடியாவில் சொல்லிட்டு வாங்க, அதுக்கப்புறம் நானும் மீடியாவில் சொல்லிட்டு வரேன் அப்படின்னு சொன்னோன்னே அதுக்கு ரிப்ளை வரல. நீங்கள் என்னமோ பண்ணு, நீ என்னைய வச்சு பிச்சை தான் எடுக்க, எங்களை வச்சு எடுத்துகிட்டு போ அப்படின்னு சொல்லி கட் பண்ணிட்டாங்க. சரி, அதான் நான் சொல்லியிருக்கேன், என்னை பற்றி பேசின எடுத்த வீடியோ எல்லாமே டிலீட் பண்ண சொல்லுங்கள். நான் இந்த வீடியோ முதற்கொண்டு நான் டிலீட் பண்ணுறேன். அதை அவங்க பண்ணிட்டாங்கன்னா.